om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan மீது பக்தியோட இந்த வேல் உன்னை பாதுகாக்கும், உனக்கான விஷயங்களை செய்து வெற்றியை கொடுக்கும் என நம்பிதானே இந்த வேலை தொட்டாய். இந்த வீரவேல் வெற்றிவேல் நிச்சயமாக உன்னுடைய பக்தியின் பதிலாக உனக்கான காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக முடிக்கத்தான் போகுது. ஆம் என் செல்வமே, கூடிய விரைவிலேயே நீ சந்தோஷப்படும்படியும் உனக்கு மன மகிழ்ச்சியை நீ பெறும்படியும் இரண்டு நல்ல விஷயங்களை உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமே யார் எப்படி இருந்தாலும் நீ அதை பற்றி கவலைப்படாம உன் வாழ்க்கையில என்ன செய்யணும் எது செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. ஏன்னா இந்த உலகம் எப்படிப்பட்டவர்களாக மனிதர்கள் நிறைஞ்சவங்களாக இருக்குன்னா, அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் விதின்னு சொல்லிட்டு குறை சொல்லி போயிட்டே இருக்கும். இதே அவரவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, ஐயோ நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் என்ன தவறு செஞ்சேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு தனக்கென ஒரு நியாயத்தை மற்றவர்களுக்கென ஒரு கதையையும் சொல்லக்கூடிய மனிதர்கள்தான் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என் செல்வமே. என்ன நடந்தாலும் விதின்னு சொல்லக்கூடிய இந்த உலகம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் நீ சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். யார்கிட்ட இருந்து நீ விலகி இருக்கணும், யார் உன்னை ஏமாற்றுபவர்கள், யார் உன்னை மதிப்பவர்கள், யார் உன்னை மதிக்காதவர்கள், யார் உன்னை அவங்க தேவைக்கு உபயோகிக்கிறாங்க, யார் உனக்கு பின்னால் உன்னை பற்றி விமர்சிக்கிறார்கள், யார் உன்னை மட்டமாய் தாழ்வாய் நினைக்கிறார்கள் என அனைத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக இருந்து கொண்டு இவர்களிடமிருந்து கொஞ்சம் விலகியே இருந்தால்தானே உன் வாழ்க்கைக்கு அது நல்லதாக இருக்கும். உன்னால் முடிஞ்சா 4 பேருக்கு நல்லது செய், உதவி செய். உன்னால் முடியலைன்னா மௌனமாக இருந்துவிடு. எப்போதும் அடுத்தவன் கஷ்டப்படும் போது அவருடைய துன்பத்தை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஆளாக மட்டும் இருந்து விடாதே என் செல்வமே. அவங்களுக்கு நல்லா வேணும்னு மட்டும் எப்போதும் அடுத்தவர் கஷ்டத்தின் போது அதை பார்த்து மனதளவில் சந்தோஷப்படக்கூடிய ஆளாக நீ இருந்து விடாதே. ஏன்னா அடுத்தவன் கஷ்டப்படுறதை பார்த்து இன்னைக்கு நீ சிரிச்சினா நாளைக்கு அதே நிலைமை நிச்சயமாக உனக்கு வரும் என்ற பயத்தை மட்டும் மனசுக்குள்ள வச்சுக்கோ. பாடத்தை விளக்குவதற்கு என்னால் வகுப்பு எடுக்க முடியும், ஆனால் உன்னுடைய பாசத்தையும் நான் உன் மேலே வச்சிருக்கிற பாசத்தையும் விளக்குவதற்கு என்னால் வகுப்பெடுக்க முடியாது தானே. இந்த உன் அப்பன் murugan நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் செய்வேன்னு என் மீது முழு நம்பிக்கை வச்சு காத்துக்கிட்டு, நீ என் மீது கொண்ட பக்தியின் பலனாகத்தான் இப்போது உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். பெண்களின் அழகில் ஏமாந்து போயிட்டோன்னு ஆண்கள் சொன்னாலும் அது உண்மை கிடையாது என் செல்வமே. பெண்களின் அழகில் ஏமாந்த ஆண்களை விட ஆண்களின் நம்பிக்கை வார்த்தைகளில் ஏமாந்த பெண்கள் தான் இங்கு நிறைய அதிகம். நீயே யோசிச்சு பார்த்தீன்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் நடக்கிற விஷயங்கள் உனக்கு சரியாக புரிய வரும். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் 100 பேரோ 1000 பேரோ ஒவ்வொருத்தரும் உன்னை பற்றி ஒவ்வொன்று சொல்லுவாங்க.
ஆனால் அத்தனை பேருடைய வாயையும் மூட முயற்சிப்பதை காட்டிலும் அவங்க சொல்றதையெல்லாம் கேட்காம உன்னுடைய ஒரு ஆளுடைய காதுகளை மூடிக்கொள்வது தானே சிறந்தது. அதை தானே உன்னால் செய்ய முடியும். எப்போது எது எந்த நேரத்தில் சுலபமாக இருக்குமோ அதை அவ்வாறு யோசித்து அதன்படி செய்ய முயற்சி செய். தனக்கு வந்தால் மட்டும் தலைவலியும் காய்ச்சலும் கஷ்டப்படுற மனிதர்கள் அடுத்தவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை கதையாகவும் பொழுதுபோக்காகவும் பேசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இங்கே எல்லாருமே ஊருக்கு உபதேசம் செய்பவர்கள் தானே தவிர தனக்குன்னு வந்தால் மட்டும் அதுக்குன்னு தனியாக ஒரு விதிவிலக்கு வச்சிருப்பாங்க. அடுத்தவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மனிதன் யாருமே தன் வாழ்வில் அதன்படி நடப்பதே கிடையாது என்பதுதான் முற்றிலும் உண்மை என் செல்வமே. இனிமேலாவது மனிதர்களையும் அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களையும் அவங்க எப்போ எப்படி இருந்துக்குவாங்கன்ற விஷயங்களையும் தெளிந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக நீரு. அக்கறையோடும் பாசத்தோடும் எந்த மனிதன் கவனிக்கிறானோ, எந்த மனிதன் அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறானோ, எந்த மனிதன் இறைபக்தியோடு வாழ்கிறானோ அவனுக்கு வெற்றியும் கௌரவமும் செல்வாக்கும் மூன்றும் நிச்சயமாக வந்து சேரும். நீயும் மற்றவங்க மேலே அன்போட பாசத்தோட இரக்கத்தோட மனிதாபிமானத்தோட நடந்து கொள்ளக்கூடிய ஆளாக, உண்மையான இறைபக்தி கொண்ட ஆளாக மாறிட்டினா கூடிய சீக்கிரமே நீ எதிர்பார்த்த செல்வங்களையெல்லாம் பெற்று உன் வாழ்க்கைக்கான வெற்றியை கௌரவமாய் கொண்டாடி வாழுவாய் என் செல்வமே. ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிஞ்சுக்கோ. உன்னை தீவிரமாக வெறுப்பவர்கள் உன்னை துல்லியமாக கண்காணித்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா சாதாரணமாக உன்னுடைய நண்பனோ உனக்கு அருகில் இருப்பவனோ அந்த அளவுக்கு உன்னை பார்க்க மாட்டாங்க, நீ என்ன செய்கிறாங்கன்னு யோசிக்க மாட்டாங்க. ஆனால் உன்னுடைய எதிரி எப்போதும் உன்னை பற்றி தான் சிந்திச்சுக்கிட்டு இருப்பான். நீ என்ன செய்கிற, ஏது செய்கிற, எப்படி உன்னை அழிக்கலாம் என துல்லியமாக கண்காணித்து கொண்டே இருப்பான். அதனால்தான் எதிரி என்ன சொன்னாலும் அதை சரியாக கவனித்து உற்று நோக்கி அதன் மூலமாக உன்னை திருத்திக்கோ. அவன்தான் உன்னுடைய தவறுகளை தைரியமாக சுட்டி காட்டுவான் என நான் சொல்கிறேன். ஆடம்பரம் என்பது சுத்திக்கிட்டே இருக்கும் பம்பரம் போலதான். எப்போது வேண்டுமானாலும் அந்த பம்பரம் சரிஞ்சு கீழே விழுகும் தானே. சுத்திக்கிட்டே இருக்கிற அந்த பம்பரம் கீழே விழுவது போல ஆடம்பரமாய் வாழ நினைக்கும் மனிதர்களெல்லாம் ஒரு நாள் அதனாலேயே அழிந்து போவார்கள். அனாவசியமாக செலவு செய்யாம அவசியத்திற்கு மட்டும் யோசித்து செலவு செய்யக்கூடிய ஆளாக, சிக்கனத்தோடு சேமிப்பை கடைபிடிக்கும் ஆளாக நீ இருந்தீனா உன் வாழ்க்கையில கடன் பிரச்சனைன்னு ஒன்று வரவே வராது என் செல்வமே. அதை விட்டுட்டு பார்க்கறதெல்லாம் வாங்க ஆசைப்படுறதும் நினைக்கிறதையெல்லாம் வாங்க நினைக்கிறதும் எப்படி உன் வாழ்வில் ஆடம்பரத்தை வழுக்கி கொண்டு வராமல் இருக்கும்? எப்போது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம் என யாரா நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவாங்க, யார் பக்கம் போய் நம்ம ஜால்ரா போடலான்னு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் யாரையும் சார்ந்து இருக்காமல் என் வாழ்க்கை, என்னுடைய உழைப்பு, என்னுடைய முயற்சின்னு உன்னையே முழுவதுமாக நம்பக்கூடிய ஆளாக நீ இருந்தினா அதுவே உன்னுடைய பலமாக மாறும். பலசாலின்னு நீ நிரூபிக்கிறதுக்கு பலத்தை காட்ட வேண்டும் என்ற அவசியமில்லை. உன்னுடைய தைரியமும் தன்னம்பிக்கையுமே உன்னை பலமான ஆளாக மாற்றிவிடும். நீ உன்னுடைய பலவீனத்தை அடுத்தவங்களுக்கு காட்டாம இருந்தால் போதும். பயம்ங்கிறது என்ன தெரியுமா?
எல்லார் மனசுக்குள்ளேயும் பயம் இருக்கதான் செய்யுது. ஆனால் அதை பயத்தை வெளியே காட்டுறவன் பலவீனமாக தெரிகிறான். பயத்தை வெளிக்காட்டி கொள்ளாமல் மறைச்சிக்கிட்டு தைரியமான ஆளாக வெளியில் முகத்தை வைத்து கொண்டு நடிப்பவன் தானே இங்கு பலமான ஆளாக தெரிகிறான். ஆக மொத்தத்தில் பயங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. பயத்தை வெளிக்காட்டிக்காம நான் பலமுள்ள ஆளென உன்னை அடுத்தவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய விதத்தில் நீ நடந்துக்கன்னு நான் சொல்கிறேன். யாரையும் நம்பி யார் பக்கமும் சார்ந்து இன்னொருவரை பகைத்து கொள்ளாதே என் செல்வமே. நீ அப்படி ஒருத்தருக்காக இன்னொருத்தரோட போய் சண்டை போட்டினாலோ பகைச்சிக்கிட்டினாலோ நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் சொன்னா சேர்ந்துக்கிட்டு உன்னை எதிரியாகவும் துரோகியாகவும் மாத்திடுவாங்க. அதனால்தான் நீதி நேர்மை நியாயம் எந்த பக்கம் யார் பக்கம் வேணாலும் இருக்கட்டும், நீ நீயாக இரு. ஒருவருக்காக இன்னொருவரிடம் பேசாமல் சண்டையிடுவதும் பகைத்து கொள்வதும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. யாரை நம்பிக்கினாலும் யார் மீது நீ பற்று வைத்தாலும் பாசம் வைத்தாலும் அது அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கோ. ஏன்னா உனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் உன்னை சுற்றி இருக்கிறவங்க நிஜமாவே நல்லது தான் செய்கிறாங்களா, நல்லது நினைக்கிறாங்களா, அல்லது சுயநலத்தோடு பழகினார்களா என்பதை உனக்கு தெரிய வரும். வார்த்தைகளில் உண்மை இல்லை எனில் ஒரு மனிதனுடைய எண்ணங்களும் தூய்மையாக இருக்காது என்பது தானே உண்மை. ஒருவர் பேசக்கூடியதையும் பழகக்கூடியதையும் வச்சே அவர் உண்மை சொல்கிறாரா பொய் சொல்கிறாரான்னு உன்னால் கண்டுபிடிக்க முடியுது தானே. அதை வைத்தே அந்த மனிதனுடைய எண்ணங்களையும் கண்டுபிடிச்சிக்கிட்டு எண்ணங்களில் தூய்மையோடு உண்மையை வாய்மையோடு பேசக்கூடிய மனிதரிடம் மட்டும் நீ பழகு. பொய் பேசுகிறவங்க கிட்டையும் அடுத்தவரை ஏமாத்தி நினைக்கும் எண்ணம் கொண்டவர்களிடமும் பழக்கத்தை நிறுத்திக்கொள் என் செல்வமே. பற்று வைப்பதை விட பற்ற வைப்பதே இப்போது இருக்கும் உறவுகள் செய்யும் உன்னதமான வேலையாக மாறிவிட்டதல்லவா? முன்னெல்லாம் குடும்பம் உறவுகள்லாம் பற்று பாசம் அன்புன்னு சொல்லி ரொம்ப ஒத்துமையாக இருந்தாங்க. இப்போல்லாம் குடும்பம் உறவுகள்லாம் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் புறம் பேசுகிறதே வேலையாக வச்சிருக்கக்கூடிய உறவுகளாக மாறிவிட்டார்கள். நீ கொஞ்சம் கவனமாக இரு. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் murugan நான் நிச்சயம் செய்வேன்.